ஆண்டி மேடம், வீடியோ ஆண்டி மேடம். ஊரே வந்து சொல்லிட்டு மனு கொடுக்குற வயசா இந்த பிள்ளைக்கு?
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள மருதூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு மாற்று இடம் வேண்டி தங்கள் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் 60 ஆண்டுகளுக்கும் மேலாக கீழப்பட்டி பகுதியில் வசித்து வரும் இவர்களுக்கு குடியிருக்கும் இடத்தை காலி செய்யுமாறு பதிவு தபால் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் தங்களுக்கு மாற்று இடம் வழங்கப்பட்ட பின்னரே இடத்தை காலி செய்ய முடியும் என தெரிவித்து தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளிக்க வந்தனர். அப்போது மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா, இது நீர்நிலை ஆக்கிரமிப்பு குறித்த மனு, இதற்கு ஏன் பள்ளி சீருடையில் குழந்தைகளை அழைத்து வந்தீர்கள் என்று சற்று கோபமான தொனியில் கேட்டதாக தெரிகிறது. பின்னர் மனுவை ஏற்றுக்கொண்ட அவர் பொதுமக்களுக்கு மாற்று இடம் வழங்க உரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆண்டி மேடம், வீடியோ ஆண்டி மேடம். ஊரே வந்து சொல்லிட்டு மனு கொடுக்குற வயசா இந்த பிள்ளைக்கு?